அன்பான Edison Talkies நேயர்களே, நான் எத்தனையோ முறை உங்களுக்காக பேசியிருக்கேன், சினிமாக்காக பேசியிருக்கேன். இந்த முறை நான் பேசுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு. சாப்பாடுங்கிறது இன்னைக்கு விவசாயம் இல்லைன்னா நம்மளால ஒரு ஒரு வேளை சோறு திங்க முடியாது. அவன் மண்ணில் இறங்கினா தான் நமக்கு தட்டில் சோறு. அதை யாருமே உணர்ந்துக்கல. அவன் மண் மீது மிதிச்சு அவன் சிந்துற வேர்வை தான் நாம சாப்பிட்ற சாப்பாடு. அதை ஒரு நிமிஷம் யோசிங்க. விவசாயம் இல்லைன்னா அந்த நாடு சிக்கி சீரழி சின்ன பின்னமாயிரும். இப்பவுமே பார்த்தீங்கன்னா விவசாய பூமிகளை வந்து ரியல் எஸ்டேட்டுக்காரங்களும் அக்கிரமக்காரங்களும் பிளாட் போட்டு வித்துட்டு இருக்காங்க. மழை வெள்ளம் வந்துச்சுன்னா, மழை பெஞ்சிச்சுன்னா அது தாங்கிறது கூட இடம் இல்லாத அளவுக்கு விவசாயத்தை அழிச்சு, காட்டழிச்சு, நாட்டழிச்சு இன்னைக்கு விவசாயிகள் எல்லாமே டெல்லியில் போராடுறான். யாருக்காக போராடுறான்? பஞ்சாப் விவசாயியும் உத்தரப்பிரதேச விவசாயி, மேற்கு வங்காள விவசாயி யாருக்காக போராடுறான்? நமக்காக. நம்ம அந்த சாப்பாடு இன்னைக்கு பஞ்சாப்ல விலையில கோதுமை விலையிலன்னா மத்திய அரசு பாரத் ஆட்டான்னு ஒண்ணு விற்கிது. எப்படி விற்க முடியும் உங்களால? கோதுமை விளைச்சல் எங்க இருந்து வருது? நான் கேட்கிறேன், தமிழ்நாடு தமிழ்நாடு விவசாயிகளே, உங்களை நான் கேட்கிறேன். நாங்க எலிக்கறி திங்கிறோம், இந்த கறி திங்கிறோம். இன்னைக்கு பார்லிமெண்ட் முன்னாடி பச்சை கலர் வேஷ்டி போட்டு போனீங்களே, எங்க இருக்கீங்க நீங்க எல்லாம்? இப்ப நமக்காக உழைச்சு கொண்டிருக்காங்க. என்னையா தப்பு பண்ணா? இந்திய நாட்டுல பிறந்தது தப்பா? இல்ல இந்திய மண்ணில் விவசாயம் பண்ணது தப்பா? அவன் வந்து தன் நம்மளோட அதாவது உலக இந்தியாவின் தலைநகரம் டெல்லிக்குள்ள நுழையிறவன ரப்பர் குண்டு வீசி, அதாவது வெடிகுண்டு வீசி, என்னென்ன விளைய அவனுக்கு இடைஞ்சல் கொடுக்கணுமோ உங்களுக்கு. அவன் டிராக்டர் ஓட்டுற பாறையில் அதாவது ஆணிகளை அள்ளி போறீங்க, போலீஸ் தடியடி நடந்தது. இந்த நேரத்தில் தமிழ்நாடு விவசாயிகளே, காவேரியை சார்ந்த விவசாயிகளே, தயவு செய்து இந்த நேரத்தில் போய் நீங்களும் உங்க கடமையை பணியாற்றுங்க. நம்ம திங்கிற சோறு விவசாயி போடுற உழைப்போடுல வர்ற உண்மையான அவனோட ரத்தம் தான் நம்மளோட சோறு. அதாவது சாதம் மட்டும் இல்லைங்க, கோதுமை, அதாவது உளுந்தம்பருப்பு, தோரம் பருப்பு அத்தனையுமே விவசாயி கொடுக்கறது. வேர்க்கடையில இருந்து எல்லாமே. விவசாயம் இல்லை என்றால் அந்த நாடு மண்ணா போயிடும். இப்பவுமே ஆல்மோஸ்ட் விவசாயம் அழிஞ்சிட்டு இருக்கு. நீ காலப்போக்கில் என்னன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காக்காரன் நமக்கு எப்படி சுகருக்கு இன்னைக்கு மருந்து கொடுத்துட்டு இருக்கானோ அதுபோல காலையில டிப்பனுக்கு ரெண்டு மாத்திரை, மதியானம் சாதத்துக்கு ரெண்டு மாத்திரை, நைட்டு பிரேக்ஃபாஸ்ட் போட்டுட்டு ஒரு டின்னில் ஜூஸ் மாதிரி இருக்கும், அதை குடிச்சு வாழக்கூடிய சூழ்நிலை நமக்கு வந்துடக்கூடாது. விவசாயிகளே, எலிக்கறியை தின்னா எலிக்கறி இன்னைக்கு நமக்காக போராடுறான் பஞ்சாப் விவசாயி. இன்னைக்கு டெல்லியில் அவனால வர முடியல, வெடிகுண்டு எறிகிறாங்க, அதாவது ரப்பர் குண்டு குண்டு அடிக்கிறாங்க. அதோட மட்டும் இல்லாம ஆணிகளை பெல்ட்டில் கட்டி முதுகுல போட்டு என்னையா விவசாயி என்னையா பண்ணா? மாநில அரசுகள் மாநில அரசுகள் இந்த மாதிரி நேரங்களை தயவு செய்து உங்க குரல்களை கொடுங்க. விவசாயிகள் இல்லைன்னா இந்த நாடு வம்பா போயிடும். தமிழ்நாட்டில் உள்ள இந்தியாவில் உள்ள அத்தனை நடிகர்கள் எதற்கா குரல் கொடுக்குறீங்க? விவசாயிகளுக்காக தயவு செய்து கொஞ்சம் பரிவனை பண்ணுங்க. அங்க டெல்லியில போராடுறான் விவசாயி, அவன் நமக்காக போராடுறான். தயவு செய்து அதான் இந்திய மக்களே, விவசாயம் இல்லை என்றால் ஒன்றுமே கிடையாது. அன்னைக்கு சுபாஷ் சந்திர போஸ் சொன்னார், டெல்லி சாரா டெல்லி சாரான்னார். அதுபோல் நம்ம எல்லாருமே போராடுவோம். விவசாயிகள் தம்ம உயிர் போனோம், உயிர் மயிருக்கணும், துச்சமாக நினைத்து போராடுவோம். விவசாயம் இருந்தால் தான் இந்தியா இருக்கும். விவசாயம் இல்லை என்றால் இந்தியா இருக்காது. தயவு செய்து பஞ்சாப்ல மட்டும் விவசாயி இல்லை, உலகம் முழுக்க இந்தியா முழுக்க விவசாயி இருக்கான். தயவு செய்து அவனுக்கு ஆதரவு கொடுக்கணும். சுபாஷ் சந்திர போஸ் டெல்லி சாரா டெல்லி சார், நம்ம உசுரை கொடுத்து இப்போ ஓடுவோம் டெல்லிக்கு. நன்றி, வணக்கம். Edison Talkies நேயர்களே, இது என்னுடைய ஆத்திரத்தில் நான் சொல்றேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.